நான் எப்போவுமே வந்து சீக்கிரமாக வந்து சட்னி பண்ணணும்னா இந்த சட்னி தான் வந்து பண்ணுவேன். எதுவுமே இல்லை, வெங்காயம் தக்காளி மட்டும் பச்சையாக அரிஞ்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அதில் வந்து கொஞ்சம் பூண்டு, அப்புறம் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக வந்து மிளகாய் போட்டுட்டு, அதே மாதிரியே வந்து உப்பும் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு வந்து போட்டுட்டு, நம்ம கருவேப்பிலை இருந்தால் வந்து போட்டுக்கலாம், இல்லைனா வந்து போட தேவையில்ல. மோஸ்ட்டாக வந்து எங்கள் வீட்டில் வந்து போட மாட்டாங்க, நான் எப்போனா வந்து ஆட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அதை வந்து அரைச்சிக்கணும், பச்சையாகவே வந்து அரைச்சிக்கணும். அப்புறம் வந்து நம்ம இப்போ வந்து தாளிக்க போகிறோம். எண்ணெய், கடுகு அதெல்லாம் வந்து கருவேப்பிலை இதெல்லாம் வந்து போட்டு நம்ம பச்சையாக அரைச்சி வச்சுருக்கிறத வந்து இந்த எண்ணெயில் வந்து ஊற்றிடணும். இது வந்து ஊற்றி முடித்ததுக்கப்புறமா வந்து நம்ம இதை நல்லா வந்து வதங்க விடணும். அதாவது இது வந்து சுருண்டு வர வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இதனுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குமே. இப்போ நான் எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து மூடி வச்சுட்டேன். இதை மூடி வச்சதுக்கப்புறமா நம்ம அடிக்கடி ஓப்பன் பண்ணி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா வந்து அந்த தண்ணி வந்து சுண்டுற வரைக்கும் நம்ம அந்த தட்டு மூடியிலலாம் வந்து அடிச்சிட்டே இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணாலே நம்ம மேலெல்லாம் வந்து அடிக்கும். ஸோ இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணி விடக்குள்ளே நம்ம மேலெல்லாம் வந்து அடிக்குமே. இன்னொரு சைடு வந்து அம்மா அப்பாவுக்காக வந்து டீ வந்து போட்டுட்ருந்தேன். இப்போ வந்து இது வந்து ஃபுல்லாகவே வந்து குக் ஆகிடுச்சு. இதை நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்னியை நம்ம ஒரு 2-3 டேஸ் கூட வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஹாஸ்டலில் இருக்கக்குள்ளே இந்த சட்னி தான் வந்து அதிகமாக வந்து அரைச்சி வந்து எடுத்துகிட்டு போவோம். இப்போ வந்து இனியாவுக்கு வந்து தோசை சுட்டது. இது அவளுக்கு ஏதாச்சும் ஒரு ஷேப்பில் வந்து நாங்கள் ஊற்றி கொடுப்போம் வந்து, அப்போ தான் வந்து அவள் சாப்பிடுவாள். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஷேப்பில் வந்து தோசை ஊற்றி கொடுத்தோம்.
Yummy.